திருவாரூர் அருகே வண்டாம்பாளை கிராமத்தில் உள்ள அருள்மிகு சவுந்தரவள்ளி சமேத உத்தரகோகர்ணேஸ்வரர் திருக்கோவிலின் கும்பாபிஷேக விழா வெள்ளிக்கிழமை முதல் கால யாக பூஜையுடன் துவங்கி நடைபெற்று வந்தது. இன்று காலை நான்காம் கால யாக பூஜைகள் நடைபெற்று மகா பூர்ணாகுதி தீப ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து மல்லாரி இசை முழங்க யாகசாலையில் பூஜிக்கப்பட்ட கடங்களை சிவாச்சாரியர்கள் யாகசாலையிலிருந்து எடுத்து ஆலய வலம் வந்து ராஜகோபுரம், உத்தரகோகர்ணேஸ்வரர், சவுந்தரவள்ளி அம்மன், விநாயகர், சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், மகாலட்சுமி, நவகிரகங்கள் போன்ற சன்னதி விமான கலசங்களுக்கு ஊற்றி கும்பாபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து விமான கலசங்களுக்கு மாலை சாத்தி பூஜைகள் செய்து தீப ஆராதனை காட்டினர். பின்பு சுவாமி அம்பாள் போன்றவற்றிற்கு அபிஷேகம் செய்து தீப ஆராதனை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு கும்பாபிஷேகத்தை கண்டு களித்து வழிபட்டனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா செத்தவரை சிவஜோதி மோனோ சித்தர் பீடத்தில் உள்ள மீனாட்சியம்மன் உடனுறை சொக்கநாதர் கோவிலில் இன்று காலை மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதை முன்னிட்டு நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை காலையில் கோ பூஜை, திருவிளக்கு வழிபாடு, கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், மாலை முதல் கால வேள்வி பூஜை நடைபெற்றது. நேற்று சனிக்கிழமை இரண்டாம் கால வேள்வி பூஜையும் திருவிளக்கு வழிபாடு மற்றும் மூன்றாவது கால வேள்வி பூஜை நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து இன்று நான்காம் கால வேள்வி பூஜையும் சிவஜோதி மோனோ சித்தர் தலைமையில் பரிவார தெய்வங்களுக்கு திருக்குட நன்னீராட்டு விழாவும் தொடர்ந்து நாடி சந்தானம் கலச புறப்பாடு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. தொடர்ந்து மீனாட்சியம்மன் உடனுறை சொக்கநாதர் கோவில் விமான கோபுர கலசத்திற்கு சிவஜோதி மோனோ சித்தர் தலைமையில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக விழாவும் தொடர்ந்து மூலவர் மீனாட்சியம்மன் சொக்கநாதருக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவும் மகா தீப ஆராதனையும் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான், செஞ்சி ஒன்றிய பெருந்தலைவர் விஜயகுமார், செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் முக்தியார் அலி மஸ்தான், ஒன்றிய கவுன்சிலர்கள் பச்சையப்பன், முரளி, மாவட்ட பிரதிநிதி கதிரவன், ஊராட்சி மன்ற தலைவர் தீர்த்தமலை மற்றும் செஞ்சி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் கோவில் நிர்வாகம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. மகா கும்பாபிஷேக விழாவில் பாதுகாப்பு பணியில் நல்லான் பிள்ளை பெற்றால் காவல் நிலைய போலீசார் ஈடுபட்டிருந்தனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள கண்டவராயன்பட்டி கிணத்தடி காளியம்மன் கோவில் எழுபத்தி ஆறாம் ஆண்டு பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு பக்தர்கள் பால்குடம், மதுக்குடம், பூத்தட்டு, தீச்சட்டி சுமந்து ஊர்வலமாக புறப்பட்டு சென்றனர். இந்த ஆண்டு நடைபெற்ற விழாவில் பழையூர் கோவில் வீட்டிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்களுடன் கிளம்பிய பால்குடம் கண்டவராயன்பட்டி சிவன் கோவில், பையூர் விளக்கு, பொன்னமராவதி சாலை வழியாக கிணத்தடி காளியம்மன் கோவில் வந்தடைந்தது.
அங்கு கோவில் முன்பாக அமைக்கப்பட்டிருந்த பூக்குழியில் பக்தர்கள் ஆக்ரோஷத்துடன் ஓம் சக்தி பராசக்தி என்ற கோஷங்கள் எழுப்பி பூக்குழி இறங்கினர். தொடர்ந்து பக்தர்கள் கொண்டு வந்த பாலால் அம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. பின்பு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அம்மன் அருள் பாலித்தார். இவ்விழாவில் ஆண்கள், பெண்கள், சிறுவர், சிறுமியர்கள் என பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு பூத்தட்டு பால்குடம் எடுத்தும் கருப்பு தொட்டில் எடுத்தும் தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். கிராமத்தினர் சார்பில் பட்டு மலர் அபிஷேகம் நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு கண்டவராயன்பட்டி, பையூர், வஞ்சினிப்பட்டி, சோழம்பட்டி, சுண்டக்காடு, நாராயணமங்கலம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அம்மனை தரிசித்தனர். தென்காசி மாவட்டம் கடையம் அருகே அமைந்துள்ளது தோரணமலை முருகன் கோவில். இந்த கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற பழமையான கோவிலாகும். கல்வியின் முக்கியத்துவத்தை மாணவர்கள் உணரும் வகையில் தோரணமலை முருகன் கோவில் நிர்வாகம் சார்பாக கோடைக்கால மாணவர் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு முருகர் வேடமிட்டு கையில் வேல் மற்றும் புத்தகத்துடன் கோவிலை சுற்றி குழந்தைகள் மாணவர்கள் வலம் வந்தனர். அதனை அடுத்து காவடி ஆட்டம், ஆடல், பாடல் என பல்வேறு நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டது. இறுதியில் கல்வி உள்ளிட்ட ஒழுக்கங்களை கடைபிடிக்கும் வகையில் அனைவரும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டார்கள்.
தவிர்க்கணும் தவிர்க்கணும் துரித உணவை தவிர்க்கணும்.
மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா கஞ்சா நகரம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ படைவெட்டி மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் கால யாகசாலை பூஜைகள் தொடங்கி இன்று நான்காம் கால யாகசாலை பூஜை பூரணாகுதி மகா தீப ஆராதனையுடன் நிறைவுற்றது. தொடர்ந்து யாகசாலையிலிருந்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்களை சிவாச்சாரியர்கள் தலையில் சுமந்து விமான கும்பம் அடைந்தனர். அங்கு கோபுர கலசத்திற்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் மூலவருக்கு மகா அபிஷேகம், மகா தீப ஆராதனை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா கடக்கும் கிராமத்தில் பழமை வாய்ந்த காரியசித்தி விநாயகர் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் அஷ்டமந்திர மகா கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி யாகசாலை பூஜைகள் துவங்கியது. இன்று காலை நான்காம் கால யாகசாலை பூஜை பூர்ணாகுதியுடன் நிறைவடைந்தது. தொடர்ந்து மேளதாளங்கள் முழங்க யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டு கோபுர கலசத்திற்கு ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் விநாயகருக்கு மகா அபிஷேகம், மகா தீப ஆராதனையும் செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் தாலுகா கூத்தனூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய திருப்பணிகள் நடைபெற்று முடிவுற்ற நிலையில் மகா கும்பாபிஷேகத்திற்காக நான்கு கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்று கலசத்திற்கு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டு மேளதாளம் வேத மந்திரம் முழங்க ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், சப்த கன்னிகைகள், ஸ்ரீ பேச்சியம்மன், ஸ்ரீ நாகத்தம்மன் முதலிய மூல மூர்த்திகளுக்கு அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் சுற்றுப்புற கிராமங்களைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கோபுர தரிசனம் செய்து வழிபட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகாவிற்குட்பட்ட சின்னாளப்பட்டி அருகே களிக்கம்பட்டியில் அருள் பாலித்து வரும் ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ பகவதியம்மன் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா இன்று காலை நடைபெற்றது. கடந்த முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று கங்கணம் கட்டும் நிகழ்ச்சியுடன் விழா துவங்கியது. நேற்று இரண்டாம் கால பூஜையும் அம்மனுக்கு கனி மூலிகை பிரசாதம் வழங்கப்பட்டது. பின் இன்று இரண்டாம் கால பூஜைக்கான விநாயகர் பூஜை, ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ பகவதியம்மன் ஆகியோருக்கு பூஜை நடைபெற்ற பின் வேத பாராயணம் முழங்க சிவாச்சாரியர்கள் புனித தீர்த்தத்தை கோவிலை சுற்றி கடம் புறப்பாடாகி எடுத்து வந்து சுற்றி வந்து கோபுர கலசத்தின் மேல் புனித தீர்த்தத்தை ஊற்றினர். அப்பொழுது வானத்தில் கருடன் பறந்ததை பார்த்து மக்கள் ஓம் சக்தி பராசக்தி என விண்ணதிர பக்தி பரவசத்துடன் கோஷமிட்டனர். கோபுர கலசத்திற்கு அபிஷேகம் செய்த புனித தீர்த்தம் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. பின்னர் ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ பகவதியம்மன் ஆகிய தெய்வங்களுக்கு சிறப்பு அலங்காரம் மற்றும் தீப ஆராதனை பூஜைகள் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவிற்கு களிக்கம்பட்டி, சின்னாளப்பட்டி, வெள்ளோடு, பஞ்சம்பட்டி, முன்னிலைக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து களிக்கம்பட்டியில் உள்ள இஸ்லாமியர்கள் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டார்கள். அவர்களுக்கு ஊர் சார்பாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் கும்பாபிஷேக விழாவிற்கு வந்திருந்த அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கடற்கரையின் அருகில் எட்நூறு பரதநாட்டிய கலைஞர்கள் நாட்டியமாடி உலக சாதனை படைத்தனர். திருச்சி சிவசக்தி அகாடமி சார்பில் உலக சாதனைக்காக எட்நூறு மாணவிகள் ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் பரதநாட்டியம் ஆடும் நிகழ்ச்சி திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கடற்கரை அருகில் வைத்து நடைபெற்றது. இதில் செந்தூர் அலை ஓசையில் கலை அர்ப்பணம் என்ற பெயரில் நடந்த பரதநாட்டிய நிகழ்ச்சியில் ஐந்து வயது முதல் இருபது வயது வரையிலான மாணவிகள் முருகர் வேடமணிந்து கைகளில் வேல் ஏந்தியும் காவடியை சுமந்தும் பதினேழு நிமிடத்தில் பரதநாட்டியம் ஆடி உலக சாதனை படைத்தனர்.
தொடர்ந்து மாணவிகளுக்கு ஏசியா பசிபிக் ரெக்கார்ட்ஸ் மற்றும் ரெக்கார்ட்ஸ் ஆஃப் இந்தியா நிறுவனத்தினர் சாதனைக்கான சான்றிதழ்கள், பதக்கம் மற்றும் விருதினை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருச்சி சிவசக்தி அகாடமி நிறுவனர் நிர்வாகிகள் செய்திருந்தனர். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் தெற்கு தெருவில் உள்ள அருள்மிகு ஆதிபகவதியம்மன் ஆலய கும்பாபிஷேகம் நிறைவுற்ற ஓராண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு நேற்று மாலை நூற்றி எட்டு சங்க அபிஷேகம் மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக காலை மோகனூர் காவிரி ஆற்றிலிருந்து பால்குடம் தீர்த்தக்குடம் எடுத்து வரும் நிகழ்வும், பின் மாலை கோவிலில் வளாகத்தில் நூற்றி எட்டு சங்க பூஜையை மிக விமர்சையாக நடைபெற்றன. விநாயகர் வழிபாட்டுடன் துவங்கி சிறப்பு யாக வேள்வி, பின் பூர்ணாகுதியுடன் நூற்றி எட்டு சங்காபிஷேகம் மூலவர் ஆதி பகவதி அம்மனுக்கு சிவாச்சாரியர்கள் மிக விமர்சையாக நடத்தினர். பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பஞ்ச தீபம் உட்பட மகா தீபம் காண்பிக்கப்பட்டன. அப்பொழுது அங்குள்ள விநாயகர் முருகப்பெருமானுக்கு சிறப்பு மகா தீபம் காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். வருகை புரிந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் பாண்டமங்கலத்தில் உள்ள மகா மாரியம்மன் ஆலயத்தில் வைகாசி மாத தேர் திருவிழா பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காப்பு கட்டி கம்பம் நட்டு துவங்கியது. தினமும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. மே பதினேழு, பதினெட்டு ஆகிய தேதிகளில் பூச்சொரிதல் விழாவும், மே பத்தொன்பதாம் தேதி இரவு மறு காப்பு கட்டு கொடியேற்றமும் பூச்சொரிதல் விழாவும் நடைபெற்றன. மே இருபது இரவு திங்கள் சிங்க வாகனம் புறப்பாடும், மே இருபத்தி ஒன்றான செவ்வாய் காமதேனு வாகன புறப்பாடும், மே இருபத்தி இரண்டான புதன்கிழமை உற்சவ மகா மாரியம்மன் புறப்பாடும், மே இருபத்தி மூன்றாம் தேதியான வியாழக்கிழமை சிங்க வாகன புறப்பாடும், மே இருபத்தி நான்காம் தேதியான வெள்ளிக்கிழமை அன்று அன்னப்பட்சி வாகன புறப்பாடும், மே இருபத்தி ஐந்தாம் தேதியான சனிக்கிழமை காலை வாகன புறப்பாடும், மே இருபத்தி ஐந்தாம் தேதியான சனிக்கிழமை காலை வாகன புறப்பாடும், மே இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையான அன்று பதினான்காம் நாள் விழாவாக நேற்று வடிசோறு மாவிளக்கு, இரவு குதிரை வாகன புறப்பாடு, மே இருபத்தி ஏழாம் தேதியான திங்கள் திருத்தேர் திருவீதி உலாவும், மே இருபத்தி எட்டாம் தேதியான செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணிக்கு பக்தர்கள் தீக்குண்டம் இறங்கும் நிகழ்வும், மாலை ஆறு மணிக்கு மேல் உற்சவ மகாமாரியம்மன் திருவீதி உலா நடைபெற்றன. மே இருபத்தி ஒன்பதாம் தேதி பக்தர்கள் கோவில் வளாகத்தில் பொங்கல் மற்றும் மாவிளக்கு நிகழ்ச்சியும், மே முப்பதாம் தேதியான வியாழக்கிழமை கிடாவெட்டு மாவிளக்கு நிகழ்ச்சியும், மே முப்பத்தி ஒன்றாம் தேதியான வெள்ளிக்கிழமை அன்று மஞ்சள் நீராட்டு விழா மகா மாரியம்மன் புறப்பாடு நிகழ்வும், ஜூன் ஒன்றாம் தேதியான சனிக்கிழமை மஞ்சள் நீராட்டு விழா உற்சவ மாரியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் திரு வீதியுலா புறப்பாடு, கம்பம் அனுப்பும் நிகழ்வுடன் வைகாசி தேர் திருவிழா மிக விமர்சையாக நிறைவு பெற்றன.
விழாவிற்கான ஏற்பாடுகளை பாண்டமங்கலம் பேரூராட்சி தலைவர் ஊர் காரியக்காரர் doctor V S S Somasekar மற்றும் ஊர் பண்ணையக்காரர் முருகானந்தம் ஆகியோர் மிக சிறப்பாக செய்திருந்தனர். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நஞ்சை காளிக்குறிச்சி பகுதியில் குடிக்கொண்டு அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ குங்கும காளியம்மன் ஆலய பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இன்று அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சியை முன்னிட்டு ஆலயம் அருகே ஆலயத்தில் சிவாச்சாரியார் பிரத்யேகமாக யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு அதற்கு முன்பாக புனித தீர்த்த கலசங்கள் பிரதிஷ்டை செய்திருந்தனர். அதைத் தொடர்ந்து யாகசாலையின் பக்தர்கள் வழங்கிய பல்வேறு யாக மூலிகையால் மூன்று கால யாக பூஜை சிறப்பாக நடைபெற்றது. பின்னர் மேல தாளங்கள் முழங்க பூஜிக்கப்பட்ட கலசத்திற்கு மகா தீப ஆராதனை காட்டப்பட்ட பிறகு ஆலயத்தின் சிவாச்சாரியார் பூஜிக்கப்பட்ட புனித தீர்த்தத்தை தலையில் சுமந்தவாறு ஆலயத்தை சுற்றி வலம் வந்த பிறகு கோபுர கலசம் வந்தடைந்தார். தொடர்ந்து கோபுர கலசத்திற்கு பூஜிக்கப்பட்ட புனித தீர்த்தத்தின் சிறப்பு கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து கோபுரத்திற்கு சந்தன பொட்டிட்டு பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்த பிறகு மகா தீப ஆராதனையும் காண்பிக்கப்பட்டது. பின்னர் குங்கும காளியம்மன் மூலவர் மதுரை வீரன் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கும் பூஜிக்கப்பட்ட புனித தீர்த்தத்தால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அனைத்து தெய்வங்களுக்கும் மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டு கூடியிருந்த பக்தர்கள் மீது புனித தீர்த்தம் தெளிக்கப்பட்டது. பின்னர் அனைவருக்கும் விபூதி பிரசாதம் வழங்கப்பட்டது. அருள்மிகு ஸ்ரீ குங்கும காளியம்மன் ஆலய அஷ்டபந்தன கும்பாபிஷேக விழாவை காண சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அனந்தமங்கலம் கிராமம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் அனந்தமங்கலம் கிராமத்தில் எழுந்தருளி அருள் பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ பாலமுருகர், ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இன்று காலை இரண்டாம் கால பூஜையில் விநாயகர் பூஜையுடன் துவங்கியது. மேலும் புண்ணியவசனம், கும்பாரதனம், யுக்த ஹோமம், தத்வார்ச்சனை, நாடி சந்தானம் நடைபெற்றன. தொடர்ந்து மகா பூரணாகுதி செலுத்தி கலசங்களுக்கு மகா தீப ஆராதனை, பஞ்சமுக தீப ஆராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலய கருவறை விமான கலசங்களுக்கு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ பாலமுருகர், ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி மகாபிஷேகம் மற்றும் கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான சர்வ சாதகம் சிவஸ்ரீ முன்னூர் சரவண குருக்கள் மற்றும் குழுவினர் செய்திருந்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே உள்ள சிங்கவரம் கிராமத்தில் மலை மீது அமைந்துள்ளது ஸ்ரீ ரங்கநாதர் ஆலயம். இது பல்லவர் கால குடவரை கோவிலாகும். செங்கோட்டையை ஆண்ட ராஜா தேசிங்கு மன்னன் வணங்கிய திருக்கோவிலாக விளங்கி வரும் இக்கோவிலில் பத்து நாள் பிரம்மோற்சவ விழா ஒவ்வொரு வருடமும் சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். இந்த வருடம் பிரம்மோற்சவ விழா நேற்று காலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனை முன்னிட்டு காலையில் மூலவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையுடன் சிறப்பு பூஜைகள் நடை இதனை முன்னிட்டு காலையில் மூலவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையுடன் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து உற்சவர் மண்டபத்தில் வைத்து உற்சவர் ஸ்ரீ ரங்கநாயகி சமேத ஸ்ரீ அரங்கநாதருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு பூக்களால் தங்க ஆபரண நகைகளால் அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து கொடிமரத்துக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு புரோகிதர்கள் மந்திரங்கள் முழங்க மகா தீப ஆராதனையுடன் கொடியேற்றம் நடைபெற்றது. இதில் இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் ஜீவானந்தம், ஊராட்சி மன்ற தலைவர் பராசக்தி தண்டபாணி, முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் குணசேகரன், ஊராட்சி துணைத் தலைவர் சதீஷ், உபயதாரர் பொன்வந்திய தேவன், செஞ்சி ஸ்ரீராம் துணிக்கடை ரங்கராஜ், சுகுமார், தேவராஜ், பாண்டியன், வெங்கடேசன், கோவில் உதவியாளர் இளங்கீர்த்தி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள். தொடர்ந்து தினமும் காலை இரவு சிறப்பு நிகழ்ச்சிகளும் மூன்றாம் தேதி சிம்ம வாகனத்திலும், நான்காம் தேதி அனுமந்த வாகனத்திலும், ஐந்தாம் தேதி சேஷ வாகனத்திலும் சுவாமி திருவீதியுலா நடைபெற இருக்கின்றது. ஆறாம் தேதி கருட சேவை உற்சவம், எட்டாம் தேதி திருத்தேர் வடம் பிடித்தல் நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளது. திருவிழாவை முன்னிட்டு தினமும் அன்னதானம் நடைபெறுகின்றது. திருவிழா ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறையினர் மற்றும் உபயதாரர்கள், கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் செய்து வருகின்றனர். திருத்துறைப்பூண்டி அருகே பிரசித்தி பெற்ற குதம்பை சித்தர் வழிபட்டு ஸ்ரீ புஷ்பா லேஸ்வாரி அம்பிகா சமேத ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயத்தில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே பின்னத்தூர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற சுயம்பு மூர்த்தி குதம்பை சித்தர் வழிபட்ட ஸ்தலம் ஸ்ரீ புஷ்பா லேஸ்வாரி அம்பிகா சமேத ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி கணபதி பூஜை, நவகிரக ஹோமம் நடைபெற்று முதல் கால யாக பூஜையும் இரண்டாம் கால யாக பூஜையும் நடைபெற்றது. இன்று ஞாயிற்றுக்கிழமை நான்காம் கால யாக பூஜை நடைபெற்று மகா பூர்ணாகுதி தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டு சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க கலசம் புறப்பாடு நடைபெற்றது. கோவிலை சுற்றி மேலத்தாளம் முழங்க எடுத்து வரப்பட்டு கோவில் கும்பத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சுயம்புலிங்க மூர்த்தியான கைலாசநாதருக்கு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது.